என்னதான் ஆச்சு நம்ம காவேரி எல்பிக்கு, வர வர ஆளே வந்து இப்படி மாறிட்டு வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப வேதனையாகவும் மனக்குமுறலாகவும் இருக்குது. காவேரி எல்பிகிட்ட இருந்து இந்த மாதிரியான ஒரு ஆக்டிவிட்டீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் அக்செப்ட் பண்ணவே இல்லை சத்தியமாக. ஏன் அப்படின்னா காவேரி எல்பியை வந்து அந்த அளவுக்கு எனக்கு வந்து பிடிக்கும். அவங்களோட பாசிட்டிவிட்டிஸ் அண்ட் கேரக்டர் எல்லாமே வந்து அதுக்கு முன்னாடி வந்து பிடிச்சிட்டு இருந்தது. பட் ஆனால் வர வர என்னாச்சுன்னு தெரியல, ஆளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக கொஞ்சம் இப்போ அவங்களோட கேரக்டர் வைஸும் சரி ஆட்டிடியூட் வைஸும் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. மெயினாக காவேரி எல்பிகிட்ட எனக்கு பிடிச்சதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட குட் கேரக்டர் அண்ட் வந்து பாசிட்டிவிட்டியோடு இருப்பாங்க. அவங்க பாசிட்டிவிட்டியோடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் மக்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாசிட்டிவிட்டியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கோட்ஸ் இந்த மாதிரி தான் ரொம்பவே பாசிட்டிவிட்டியாக வந்து போட்டிருப்பாங்க. அதெல்லாம் நானும் வந்து எடுத்து சொல்லியிருக்கேன். ஏன் அதெல்லாம் பார்த்து நான் ஒரு இன்ஸ்பயரே வந்து ஆயிருக்கேன். எல்பியை வந்து அப்படிலாம் பார்த்துட்டு அவங்கள வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் வந்து நான் வச்சுருந்தேன். இன்னும் சொல்ல போகணும் அப்படின்னா என்னுடைய one of the inspiration and favourite பர்சனாக கூட எல்பியை வந்து வச்சுருந்தேன். ஏன் அப்படின்னா அவங்களோட அந்த positivity and confident and good character எல்லாமே பிடிக்கும். ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இழந்துட்டு வராங்க நம்ம காவேரி எல்பி. அதுதான் வந்து உண்மை. அது வந்து கண்கூடா வந்து உண்மையாலுமே தெரியுது. அவங்க அந்த பழைய எல்பி மாதிரி வந்து இப்போ எனக்கு வந்து சுத்தமாக வந்து தெரியல. அவங்களோட அந்த கேரக்டர், குட் கேரக்டர்ஸ் அண்ட் அந்த பாசிட்டிவிட்டிஸ் இது எல்லாத்தையுமே வ- வர வர இழந்துக்கிட்டு வர மாதிரி தான் வந்து எனக்கு தோணுது. ஸோ அப்படி தான் இருக்குது. இதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்குவீங்களா பண்ணிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதை இன்ஸ்டாகிராமில் வந்து சரி அவங்கள வந்து நல்லா மைன்யூட்டாக வாட்ச் பண்ணி பார்த்தீங்க, வாட்ச் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் சில சேஞ்சஸ் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு போஸ்ட்டு போட்டிருந்தாங்க. ஸோ அந்த போஸ்ட்டு பார்த்துட்டு தான் எனக்கு இன்னுமே வந்து இதாயிருச்சு. என்ன அப்படின்னா, if people don't match your vibe change the people not the vibe அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா பீப்புள் மக்கள் வந்து உங்களுடைய அந்த வைப்புக்கு வந்து செட் ஆகலை அப்படின்னா அந்த மக்களை வந்து சேஞ்ச் பண்ணிடுங்க, மாற்றிடுங்க, உங்களோட வைப்புக்கு செட் ஆகலை அப்படி செட் ஆகலைனா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து எனக்கு வந்து இது வந்து தப்பாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியுது. ஒரு ஒரு குட் ஒரு குட் பர்சன், இவங்க ஒரு பாசிட்டிவிட்டியோடு இருக்கிற பர்சன் வந்து இந்த மாதிரி வந்து சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோணுது. ஸோ இதை வந்து எப்படி சொல்லியிருக்கலாம் அப்படின்னு, அதாவது இவங்க ஒரு இதுக்கு வந்து மக்கள் வந்து செட் ஆகலையா அப்படின்னா அந்த மக்களை வந்து தூக்கி போடுங்க அப்படின்னு தூக்கி போட்டுருங்க அப்படிங்கிற மீனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இது ரொம்பவே தப்பு இல்லையா? இப்போ அப்படின்னா வந்து ஒருத்தங்க என்ன வேணாலும் வந்து செய்வாங்க, இப்போ தப்பே வந்து செய்வாங்க, தப்புக்காக வந்து மற்றவங்களை வந்து கஷ்டப்படுத்துறது இது படுத்துறது அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுத்தி வந்து ஃபுல்லாக ஜாலியாக இருப்பாங்க. அப்போ ஒருத்தவங்களை வந்து இப்போ தட்டி கேட்குறாங்க, மக்கள் வந்து தட்டி கேட்குறாங்க பிடிக்காம அப்படின்னா இப்போ அந்த மக்களை வந்து அவங்க சொல்கிறத வந்து ஏற்றுக்காம நீங்கள் அவங்கள தூக்கி போட்டு வந்து நீங்கள் பாட்டுக்கு வந்து ஜாலியாக இருப்பீங்களா? ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. ஸோ இதை வந்து அந்த மாதிரி வந்து அவங்க சொல்லிக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொன்னேன். ஆனால் இவங்க சொன்ன அந்த ஒரு கோட்ஸை ஷேர் பண்ண கோட்ஸில் வந்து அதை தான் குறிக்குது. மக்கள் உங்களோட வைப்புக்கு செட் ஆகலை அப்படின்னா அந்த மக்களை தூக்கி போட்டுருங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்பவே தப்பு. நான் ஒன்று சொல்லணும் அப்படின்னா, நான் வந்து எல்பி அக்கா நீங்கள் இந்த வீடியோ வந்து ப பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மெயினாக நான் வந்து உங்களுக்கு தான் வந்து சொல்கிறேன். நான் ஒரு ஃபேனையும் தாண்டி உங்களுடைய ஒரு தம்பியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நினச்சிக்கோங்க. உங்களுக்கு ஒரு தம்பி இருந்தால் என்ன சொல்லுவாங்களோ அதை வந்து அந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இதை சீரியஸாக வந்து எடுத்துக்க வேணாம். ஏன் அப்படின்னா உங்களை வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்பிரேஷனாக அண்டு ஒரு குட் மோட்டிவேட்டராக வந்து பார்த்தாங்க. நான்லாம் வந்து ஒரு காலகட்டத்தில் உண்மையாலுமே உங்களுக்கு ஒரு இப்போ ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஃபோர் வீக்கு வீக்ஸுக்கு முன்னாடி வரைக்குமே உங்களை ஒரு குட் இன்ஸ்பிரேஷனாக வந்து வச்சுருந்தேன். ஸோ அப்படிலாம் உங்களோட அந்த ஆக்டிவிட்டீஸ் வந்து இருந்தது. உண்மையாலும் ஆஃப்டர் இந்த சூப்பர் சிங்கருக்கு போனதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வந்து உங்களோட ஆக்டிவிட்டீஸ் வந்து சேஞ்ச் ஆகின மாதிரி வந்து இருக்குக்கா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு சிலது வந்து இப்போ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து போட்டாலுமே அதுக்கு உங்களோட ரீப்ளை வந்து அவங்களையும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதில் கொஞ்சம் அந்த ஒரு தெனாவட்டுத்தனம் இருக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து வேறு மாதிரி யோசிக்கலாம்க்கா. எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒருத்தங்க நெகட்டிவிட்டி ஒரு இது சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் இந்த இது போஸ்ட்டே வந்து போட்டிருக்கீங்கல்லக்கா, இதையே வந்து நீங்கள் மாற்றா மாற்றி போட்டு இருந்திருக்கலாம். யாரோ ஒரு ஒரு பெரிய ஒரு நேஷ்னல் லீடர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொருத்தரோட வெற்றிக்கும் வந்து பார்த்தீங்க உதவுவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தவங்களோட அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா நம்மளோட ஹேட்டர்ஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக அவங்க வந்து ஹேட்டர்ஸ்லாம் இல்லை, அவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்னும் என்ன இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், நம்ம என்ன டெவலப் பண்ணிக்கணும், எதை வந்து மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து கரெக்டாக வந்து சொல்லுவாங்க. ஸோ அதை சொல்கிறத நம்மளுக்கு பிடிச்சவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நம்மளுக்கு பிடிச்சிருக்குன்னா என்ன பண்ணாலும் சரி அப்படின்ட்டு வந்து இருப்பாங்க. நம்மக்கிட்ட இருக்கிற மைனஸையும் நெகட்டிவிட்டிஸை வந்து சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஆப்போசிட் இருக்கிறவங்க வந்து சொல்லுவாங்க. ஸோ அவங்க தான் உண்மையாலுமே நம்மளுக்கு வந்து நல்லது பண்ணுறாங்க. ஸோ ஒருத்தங்க வந்து சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்குன்ட்டு அவங்க வந்து என்ன திட்டினாலும் வந்து அதை வந்து நான் அன்பாக வந்து எடுத்துக்க சொல்ல, ஒரு ஹேட்டர் சொல்கிறாங்க அப்படின்னா அதில் நல்ல விஷயம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை எடுத்துக்கணும். கண்டிப்பாக எடுத்துக்கிட்டு வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணணும். அதுதான் அது யாராக இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் ஒரு நல்ல பழக்கத்துக்கான அழகு. ஒரு ஹேட்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னா ஒரு இப்போ கமெண்ட் வந்து போடுறாங்க. ஸோ அதில் வந்து அந்த கமெண்ட்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அது உண்மையாலுமே அதில் வந்து நம்ம மாற்றிக்க வேண்டியது இருக்கா, அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கணும். இதே ஏடா கூடமா சில தற்குறிகள்லாம் வந்து கமெண்ட் பண்ணும். அப்படி இருந்தால் நீங்களுக்கு நீங்கள் வந்து அவங்களுக்கு சரியான பதிலடி வந்து கொடுக்கலாம். ஸ்லிப்பர் ஷாட் மாதிரி கொடுக்கலாம். பட் வந்து அதுலேயுமே வந்து நல்ல கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரும், ஹேட்டர்ஸ்லேயே நல்ல கமெண்ட்ஸ் வந்து வரும். ஸோ அதை எடுத்துட்டு அப்படியே வந்து டோட்டலாக நம்ம அதை டெவலப் பண்ணோம், அதை சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா அந்த ஹேட்டர்ஸுமே கூட நம்மளுக்கு வந்து சப்போர்ட்டர்ஸாக வந்து மாறிடுவாங்க. ஸோ நான் அதை தான் சொல்கிறேன், ஒருத்தங்க வந்து நம்மளுக்கு இப்போ மக்களை வந்து பிடிக்கலையா அந்த மக்களை தூக்கி போட்டுருங்க அப்படின்னு சொல்கிறது வந்து அது ரொம்ப தப்பு அக்கா. நீங்கள் ஒரு பாசிட்டிவிட்டியாக மோட்டிவேட்டராக இருந்துக்கிட்டு வந்து நீங்கள் வந்து இதை சொல்லியிருக்க தேவையில்ல. நம்ம சங்க இலக்கியங்கள்லேயே கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாலும் தண்ணீரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலந்துருக்குமா. அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அன்னப்பறவை இருக்குல்ல, ஸோ அந்த அன்னப்பறவை வந்து அந்த பாலை தண்ணியில் கலந்த பாலை மட்டும், தண்ணியும் பாலும் கலந்ததில் அந்த பாலை மட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உறிஞ்சி எடுத்து வந்து குடிச்சிருமா, அந்த தண்ணியை வந்து விட்டுருமா. அதே மாதிரி கமெண்ட்ஸ் வருது அப்படின்னு நெகட்டிவிட்டிஸ் கமெண்ட் வருது அப்படின்னா அதில் வந்து எது உங்களுக்கு நல்லதாக சொல்லியிருக்காங்களோ அதை வந்து எடுத்துக்கணும். மற்றவங்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது இதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சால் ரீப்ளை பண்ணலாம், அப்படி இல்லையா வந்து நம்ம வந்து சைலண்ட்டாக வந்து இருந்துக்கலாம். ஸோ அதை விட்டுட்டு நான் நாமளும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் சரிக்கு சமமாக பேசணும் அப்படின்னா அந்த ப்ராப்ளமும் வந்து பெருசாகும். உங்களோட ஹேட்டர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ ஹேட்டர்ஸ் என்ன தான் சொல்ல வராங்க, அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து என்ன, உங்ககிட்ட வந்து என்ன குறை சொல்கிறாங்க அண்ட் என்ன எதிர்பார்க்குறாங்க அண்ட் என்ன வந்து மாற்றிக்க வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு அனலைஸ் பண்ணி அதை வந்து சேஞ்ச் பண்ணால் எங்கேயோ லைஃப்பில் உண்மையாலுமே போகலாம். இதே சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏடா கூடமாக வந்து கமெண்ட் போடுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கரெக்டாக போல்டாக வந்து நம்ம சரியான பதிலடி வந்து கொடுக்கணும். ஸோ அதுக்கெலாம் வந்து நம்ம சைலண்ட்டாக வந்து பொறுத்து போகணும் அப்படின்னு வந்து நான் சொல்ல மாட்டேன். ஸோ ஏடா கூடமாக பண்ணுற கமெண்ட்டுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம ஸ்லிப்பர் ஷாட் வந்து கொடுக்கலாம். பட் வந்து நெகட்டிவிட்டி சொல்கிறவங்களே, ஏன்னா நம்மளுடைய சேனல்லையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்பி ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் பிடிச்சிட்டு தான் வந்து இருந்திருக்கு. பட் அவங்களோட அந்த ஒரு way of speech and attitude வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கிறதுனால எங்களுக்கு இப்போ வந்து பார்க்க பிடிக்கல அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதை அவங்க மாற்றிக்கிட்டா உண்மையிலுமே வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்படி வந்து பொலைட்டாக சொல்கிறாங்க இல்லையா, ஸோ அப்படிங்கும் போது அந்த மாதிரி சொல்கிறவங்களோட இது எல்லாமே ஓ என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் மா பா மாற்றி சரி செஞ்சுக்கிறதுல வந்து நமக்கு தான் வந்து நல்லது. ஸோ அந்த மாதிரி ஒருத்தங்க ஒரு நெகட்டிவிட்டிஸ் ஒரு நெகட்டிவ் கமெண்ட் போடுறாங்க அப்படின்னா உடனே அவங்கள வந்து தூக்கி எறிஞ்சிடணும், அவங்க கெட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம முடிவு செஞ்சிடக்கூடாது. என்ன சொல்ல வராங்க அதை நம்மளால் மாற்றிக்க முடியுமா, இல்லை அவங்க சொல்கிறது மொ ஃபஸ்ட்டு கரெக்டாக அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதை வந்து நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதர்வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு குட் பர்சன் தான். இன்னும் நம்ம ஒரு லைஃப்பில் அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து போகும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த ஒரு பணிவும் அந்த அடக்கமும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் தான் வந்து ஜாஸ்தியாக ஆகணும். அது வந்து உங்களுக்கே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது பதவி வரும்போது பணிவு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது நம்ம வாழ்க்கையில் வந்து மேன்மேலும் உயரும் போது நம்மளுடைய அந்த பணிவு அப்படிங்கிறதும் சரி, அந்த சைலண்ட் அப்படிங்கிறதும் வந்து இன்னுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாகணும். ஒரு இதுக்கு போயிட்டோம், அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறோம் அப்படின்னா அதில் அதையே நம்ம பெருசாக வந்து எடுத்துகிட்டு வந்து ரொம்ப ஆட்டிடியூட் வந்து காட்டுறதோ இல்லை தலைக்கு ஹெட் வெயிட்டில் வந்து இருக்கிறதோ அந்த மாதிரி வந்து அது எல்பி வந்து அதிகமாக செய்யறதில்ல. பட் இப்போ கொஞ்சம் அந்த மாதிரி சேஞ்ச் ஆகிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அது யாராக இருந்தாலும் நான் அதை தான் வந்து சொல்கிறேன். ஒரு லெவல் விட்டு அடுத்த லெவலுக்கு போகிறோம் அப்படின்னா அவ்வளோதான்ப்பா, நாம் தான் பெரிய ஆள் ஆகிட்டோம், இதுக்கு மேலே எல்லாமே இங்கே வந்து நாம் தான் அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னா நம்ம இன்னும் அடைய வேண்டிய அந்த இலக்கு வந்து எங்கேயோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்கும். பெரிய அடைய வேண்டிய இலக்கு ரொம்ப பெருசாக இருக்கும். பட் நம்ம ஆட்டிடியூட் காட்டுறது, ஓவர் சீன் காட்டுறது, இந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அந்த அடைய வேண்டிய பெரிய இலக்கை வந்து அடைய முடியாமல் ஒரு சின்ன அந்த ஒரு சொற்பமான சந்தோஷத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஸோ இதை வந்து நான் எல்பிக்கு மட்டும் இல்லை, பொதுவாகவே வந்து சொல்கிறேன். எல்லாரோடைய லைஃப்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு வந்து மூவ் ஆகும்போது வந்து அதுக்கான ஒரு பொறுமையும் ஒரு பணிவும் ஒரு அடக்கமும் ஒரு அதுக்கான ஒரு குட் கேரக்டரும் வந்து கண்டிப்பாக நம்ம இது பண்ணிக்கணும். அவ்வளோதான், நம்ம இது ஆகிட்டோம், இங்கே நம்ம தான் எல்லாமே அப்படிங்கிற இது தலைக்கணம் மட்டும் யாருக்கும் எப்போவுமே வந்து வந்துடக்கூடாது. அதுதான் அவங்களோட லைஃப்பில் வந்து சாத பாதகத்துக்கே ஒரு வழிவகுக்கக்கூடிய ஒன்று. ஸோ எல்பி அவங்க தயவு செஞ்சு எனக்கு என்ன சொல்கிறது, கோபம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கூட இல்லை. கோபம் அப்படிங்கிறத தாண்டி வந்து மன வருத்தம் தான் வந்து அதிகமாக இருக்குது. என்னடா இது, நமக்கு பிடிச்சவங்க வந்து ரொம்ப இப்போ கொஞ்சம் சேஞ்ச் ஆகின மாதிரி இருக்கோ, அதனால் ஹேட்டர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகிட்டு இருக்காங்களே. ஏன் எனக்கே இப்போ வந்து ஆக்சுவலாக வந்து தெரியுது, நான் வந்து இப்போ அவங்கள பற்றி கொஞ்சம் நெகட்டிவிட்டிஸ் தான் வந்து நெ நெகட்டிவிட்டி சைடு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ அப்படிங்கும்போது என்ன சொல்கிறது, நம்மளையே இப்படி வந்து அவங்களோட நெகட்டிவிட்டிஸும் சொல்ல வச்சுட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஃபீல் ஆகுது. ஸோ கண்டிப்பாக இதை வந்து எல்பி வந்து கூடிய சீக்கிரமே வந்து சரி செஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ இதை அவங்க அந்த வீடியோ பார்த்தாலும் சரி, அவங்க வந்து கண்டிப்பாக வந்து தப்பாக எடுத்துக்க மாட்டாங்க. நீ தப்பாக நீங்கள் அப்படி பார்த்துட்டு இருந்தாலும் எடுத்துக்காதீங்கக்கா. நான் ஒரு உங்கள் ஒரு பிரதராக வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு நீங்கள் இன்னும் போகணும், நல்ல ஒரு பேர் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த அளவுக்கு வந்து சொல்லிகிட்டு இருக்கேங்க. ஸோ ஏதாச்சும் தப்பு இருந்தால் கூட நீங்கள் மன்னிச்சிருங்க. அண்ட் அதுக்கப்புறம் நம்மளோட விஜய், நிவின் அண்ட் குமரன் மூணு பேரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா mahanathi serial ஷூட்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வேர்வை சொட்ட சுட்ட ஒரு போஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. இதை நம்ம சுவாமி வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. உண்மையிலுமே சுவாமி வந்து என்ன பண்ணி ரொம்ப இப்போ கொஞ்சம் வந்து ஆளே வந்து சைலண்ட்டாக ஆகிட்டார். அந்த மலேசியாவுக்கு போகிறது இதுக்கப்புறம் அதிகமாக இன்ஸ்டாவிலையுமே வந்து முன்ன மாதிரியான ஒரு இன்ஸ்டாவில் சோசியல் மீடியாவில் வந்து ஆக்டிவாக வந்து இல்லை, கொஞ்சம் மனுஷன் வந்து சைலண்ட்டாக வந்து இருக்கார். உண்மையிலும் அவர் இருக்கிற இடமே வந்து தெரியல. சுவாமி உண்மையாலும் அவர் பழைய அந்த இது ஆள் வந்து எப்படி இருந்தாரோ அப்படியே தான் வந்து கீப் அப் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நீங்கள் வந்து யாராச்சும் கண்டிப்பாக காவேரி எல்பியோட நிறைய ஃபேன்ஸ் வந்து இருப்பீங்க. ஸோ இதை வந்து பார்த்துட்டு நீங்கள் உடனே வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் சொல்கிறது நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக புரிஞ்சிக்க வேண்டியவங்க வந்து புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி ஏதாச்சும் ஹேட் பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. அண்ட் உங்களுடைய கருத்து என்ன? எல்பி உண்மையாலுமே சேஞ்ச் ஆகிட்டு இருக்காங்களா? உண்மையாலுமே ஆட்டிடியூட் வந்து காட்டுறாங்களா? ஹெட் ஃபைட்டில் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மட்டும்தான் இல்லை அப்படி ஃபீல் ஆகுதா? எனக்கு ம எனக்குன்னு பொதுவாக இல்லை, நிறைய மக்கள் வந்து இப்போ வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிடுங்கப்பா.